வீட்ல கல்லுப்பு ஜாடி இருக்கா? அப்ப இந்த பதிவை தவறாமல் பார்க்கவும். அது மட்டும் இல்ல, கல்லுப்பை தப்பி தவறி கூட இந்த திசையில வைக்கக்கூடாது. அது எங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூத்தி எட்டு பொருட்கள்ல ஒன்று. பாற்கடல்ல இருந்து தோன்றியவள் தானே மகாலட்சுமி. இந்த கல்லுப்பும் கடல்ல இருந்து தானே கிடைக்கிறது. இந்த கல்லுப்பை வச்சு எத்தனையோ பரிகாரங்கள் சொல்லப்படுது, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கல்லுப்பை வச்சு அனைவரையும் வசியம் செய்யக்கூடிய சக்தி கூட இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கல்லுப்பை வச்சு கேட்டதெல்லாம் நம்ம பெறலாம். அது மட்டும் இல்ல, வீட்டுல வந்து தர்தரம் நீங்கணும், கண் திருஷ்டி நீங்கணும் அப்படின்னா இந்த உப்பை வச்சுதான் நம்ம நிறைய பரிகாரம் பண்றோம். வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னா இந்த கல்லுப்பு இருந்தா போதும். நம்ம அதை வச்சு சில பரிகாரங்கள் செஞ்சா போதும், நினைச்சதெல்லாம் நம்ம பெற முடியும். இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சில அறிவாளிகள்லாம் சொல்லுவாங்க. இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. காலங்காலமா நம்ம மக்கள் மத்தியில கல்லுப்பை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும் விஷயங்களும் எத்தனையோ இருக்கு. மந்திரிக்கும் போது, திருஷ்டி சுத்தும் போது நம்ம மக்கள் வந்து கையில உப்பை வச்சுதான் சுத்துவோம். நம்ம தலையை சுத்தி உப்பை வந்து தண்ணியில போட்டு கரைச்சிருவோம். அது வந்து நம்மளுடைய கண் திருஷ்டி நீங்கும் அப்படிங்கிறதுக்காக செய்வோம். சில கோயில்ல பாருங்க உப்பு வாங்கி கொட்டுவாங்க. அது மட்டுமா, நம்ம பாவத்தை போக்கணும் அப்படின்னா எங்க போறோம், புனித தீர்த்தம் நீராடணும் அப்படின்னு சொல்லி கடல்ல போய் தான் குளிக்கிறோம். அந்த கடல் தண்ணிய குளிக்கலைன்னா கூட தலையில அள்ளி தெளிச்சுக்கிறோம். அப்ப அந்த கடல்ல உப்பு இருக்கு. அதன் மூலமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற துஷ்ட சக்திகள், தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் இதெல்லாம் போகும் அப்படின்னு தான் அந்த புனித நீராடுறோம். கடலோரத்துல ஈமக்கிரியைகள்லாம் செய்யறோம். கடல்ல கால் நனைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சில அறிவாளிகள்லாம் இதை வந்து புறந்தள்ளிடுவாங்க. நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி இது ரெண்டுமே மனிதனோட குணநலன்களையும் வாழ்க்கையும் தீர்மானிக்குது. உப்பு அப்படிங்கிறது நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுறதுல மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள். கையில உப்பை வச்சுக்கிட்டு நம்ம பாசிட்டிவா நினைச்சாலோ பேசினாலோ உடம்புக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வந்து வெளியேறிடும் அப்படின்னு சொல்றாங்க. கைக்குள்ள உப்பை வச்சுக்கிட்டு பாசிட்டிவா நினைச்சாலோ பேசினாலோ உடம்புக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வந்து வெளியே போயிடும். இது முற்றிலும் உண்மை, இது முற்றிலும் அறிவியல். உடம்புல நெகட்டிவ் எனர்ஜி வெளியாகி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்குது அப்படின்னா அந்த வைப்ரேஷன் வந்து வெளியில போய் எதிராளிகிட்ட போயிடுமா. எதிராளியோட அணுகுமுறையும் அதனால பாசிட்டிவா மாறுமா. ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம் அப்படின்னா நாம் வந்து அதுவாவே மாறிடுவோமா. நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, காலையில எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்து ரெண்டு கையிலையும் கல்லுப்பை வச்சுக்கிட்டு கிழக்கு பக்கமா பார்த்து உக்காந்துக்கணும். மடியில வந்து ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க. மாமியாரால பிரச்சனை அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு எனக்கும் என் மாமியாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க சந்தோஷமா இருக்கோம், என் மாமியார் என்ன ரொம்ப நல்லா நடத்துறாங்க, அவங்களுக்கு என் மேல ரொம்ப பாசம்னு திரும்ப திரும்ப சொல்லுங்க. அது நிஜமாலும் நல்லதாவே அது மாதிரி மாறிடும். இது மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பணப்பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கிட்டு எனக்கு நிறைய பணம் கிடைக்கும், என்னோட கஷ்டமெல்லாம் தீர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லுங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனைனா எனக்கு எந்த நோயும் இல்லை, உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுச்சு, நான் ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க.
மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், வாய் விட்டும் சொல்லலாம். பத்து நிமிஷம் சொன்னீங்கன்னா போதும். முடிஞ்சதும் கையில இருக்கிற உப்பை வந்து அந்த பேப்பர்ல கொட்டி ஓடுற தண்ணியில கலந்து விட்டுடுங்க. வீட்டில் சிங்க் இருக்கு அப்படின்னா அதுல கூட அந்த தண்ணியை ஊத்திடலாம். இதை செஞ்சு பாருங்க, நல்ல பலன் தெரியும். அதுதான் நான் முன்னையே சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போய் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்குது. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது அது நடந்துடுது. அதுதான் உண்மை, அதுதான் அறிவியலாக சொல்லப்படுது. தேன் எப்படி தானும் கெடாது, தன்னை சுத்தி இருக்கிற பொருட்களையும் அது இருக்கக்கூடிய பொருளையும் கெடவிடாதும்பாங்களா, அது மாதிரி உப்பு வந்து தானும் கெடாது, மற்ற பொருட்களையும் கெடவிடாது. அதனாலதான் நம்ம ப்ரிசர்வேட்டிவா இந்த உப்பை வந்து நம்ம பயன்படுத்துறோம். இந்த உப்பை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலறை அப்படிங்கிறது தென்கிழக்கு திசையில தான் இருக்கும் வாஸ்துப்படி. இப்ப இந்த தென்கிழக்கு திசையில இருக்கக்கூடிய இந்த சமையல் அறையில நம்ம நின்று சமைக்கக்கூடிய அந்த அடுப்பு மேடை இருக்கு இல்லையா, அதுக்கு வலதுகை பக்கமாக தான் இந்த கல்லுப்பு இருக்கணும். இந்த உப்பு ஜாடி வந்து கீழே தான் இருக்கணும். நம்ம குனிந்து தலை வணங்கி எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்பதான் நல்லது, வீட்டுல குறைவில்லாமல் செல்வம் இருக்கும். அது மட்டும் இல்ல, கிழக்கு திசையில இல்ல தெற்கு திசையில வந்து இந்த உப்பை வந்து வைங்க. இந்த உப்பை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எனக்கு வாங்க முடியல வார வாரம்னா மாதப்பிறப்பு அன்னைக்கு வாங்குங்க, வருடப்பிறப்பு அன்னைக்கு வாங்குங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில காலையில ஆறு டு ஏழு, அதை விட்டீங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு, இந்த டைம்ல வந்து நீங்க உப்பை வாங்குனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வீண் விரயம் ஏற்படாது, செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உப்பை கொட்டி வைக்கக்கூடிய டப்பாவானது பிளாஸ்டிக்ல இருக்கக்கூடாது. மண் பாத்திரம் இல்ல பீங்கான் ஜாடி இல்ல கண்ணாடி பாட்டில் இதுல தான் இருக்கணும். இந்த உப்பை போட்டு வைக்கக்கூடிய அந்த டப்பாவானது பீங்கான் ஜாடியானது மாசம் மாசம் அதை கழுவி வச்சிருங்க. அதை அப்படியே இருக்கக்கூடாது. ஒரு சிகப்பு துணியில கல்லுப்பை வச்சு அதை ஒரு முடிச்சா கட்டி நிலவாசல்ல வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து எந்த எதிர்மறை சக்திகளும் உள்ள நுழைய முடியாது. எந்த தீய சக்திகளும் திருஷ்டினால ஏற்படக்கூடிய பாதிப்பும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த உப்பை வந்து யாருக்கும் தானமாகவும் கொடுக்கக்கூடாது, நம்மளும் வந்து யாருக்கிட்ட இருந்து ஓசியாகவும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை இருக்கு இல்லையா, அப்ப வந்து காலையில குளிச்சுட்டு பூஜை ரூம்ல விளக்கேத்தி வச்சுட்டு ஒரு சுத்தமான கிண்ணத்துல வந்து உப்பு போட்டு அந்த உப்பு மேல அஞ்சு அப்படிங்கிற எண் வந்து குபேரருக்கு உகந்த எண். அதனால அந்த அஞ்சு ரூபாய் காயினை வந்து அந்த உப்பு கிண்ணத்துல வச்சு அதை வந்து வெள்ளி செவ்வாய் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. வார வாரம் ஏழு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நீங்க செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச காரியம்லாம் கைகூடும். இந்த உப்பை வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம பணம் வைக்கும் பர்ஸ்லையோ எதுலையோ வச்சுக்கலாம். அடுத்த வாரம் இதே போல செய்யுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் தேவையற்ற சிந்தனைகள், நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும். அவங்க மனம் எப்ப பார்த்தாலும் எதையாவது சிந்தித்து கொண்டு ஒரு பயத்தோடையும் பதற்றத்தோடையும் கவலையோடையும் இருப்பாங்க. இந்த மாதிரி உடம்புல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து குளிக்கிற வாளியில போட்டு தலையில இருந்து கால் வரையும் நம்ம குளிக்கிற மாதிரி தான் குளிக்கணும். சும்மா உடம்போட குளிச்சுட்டு வரக்கூடாது. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம செஞ்சு வர்றப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி போய் நேர்மறை சக்தி கிடைக்கும். அதனால நீங்க என்ன பண்றீங்க, இந்த கல்லுப்பை வந்து ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு குளிக்கிற ரூம்ல வந்து தண்ணி படாத இடத்துல ஒரு மூலையில வச்சிருங்க. அதை தலை குளிக்கிறப்பெல்லாம் எடுத்து போட்டு குளிங்க. உடம்பு குளிக்கிறப்ப குளிச்சாலும் நல்லதுதான், இருந்தாலும் தலை குளிக்கிறப்ப அதை குளிச்சோம் அப்படின்னா நம்ம கடல்ல போய் நம்ம அடிக்கடி குளிக்க முடியுமா? அதற்கு பதிலா நம்ம வீட்டில் வந்து இப்படி செய்யறப்ப நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியில போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடை கழுவி சுத்தம் பண்றதுக்கு நிறைய கெமிக்கல் மருந்தெல்லாம் பயன்படுத்துறோம். அதுக்கு பதிலாக கல்லுப்பை போட்டு வீடு தொடச்சோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் போகும். திருஷ்டி இருந்தது அப்படின்னா கூட அது விலகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வீடுகள்லாம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வீடு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி ஊற்றி அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு அதை வீட்டோட மூலையில, அதுவும் தென்மேற்கு மூலையில வச்சுட்டு அடுத்த நாள் இரவு வச்சுடுங்க. அடுத்த நாள் வந்து அதை வந்து ஒரு கால் படாத இடத்துல செடிக்கிட்ட ஊற்றிடுங்க, இல்லை சிங்கில் ஊற்றிடுங்க. இது மாதிரி தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து சண்டை சச்சரவே வராது. நீங்கள் வாகனங்கள்லாம் அடிக்கடி துடைக்கிறீங்க அப்படின்னா அதில் கூட அந்த தண்ணியில கூட உப்பை போட்டுட்டு அந்த வாகனத்தெல்லாம் தொடச்சிங்க அப்படின்னா வாகனங்கள் வந்து அடிக்கடி பழுதடைவது குறையும். அதே போல அதனால எந்த விபத்துக்களும் வராது அப்படின்னு சொல்றாங்க. இந்த உப்பு ஜாடியை தப்பி தவறி கூட வீட்டோட சமையலறை இருக்கு இல்லையா, அங்க வந்து வடமேற்கு திசையில வைக்காதீங்க. இது வாயு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல வந்து உப்பு ஜாடியை நீங்க வைக்கவே கூடாது. ஒரு சிலர் வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டு பாடுபட்டு சம்பாதிச்சாலும் அவங்க வீட்டுல ஏழ்மை வந்து தலைவிரித்தாடும். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டா கூட போதும். அதை வீட்டோட தென்மேற்கு மூலையில எப்பவுமே வச்சிடுங்க. அந்த உப்போட நிறம் மாறுச்சு அப்படின்னா அதை வந்து செடியில ஊத்திடுங்க. இது மாதிரி செஞ்சு வர்றப்போ உங்க வீட்டுல வந்து வறுமை நிலை நீங்கிடும், வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. வாஸ்து சாஸ்திரத்துல ஒருத்தர் வந்து நிதி நெருக்கடியால சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னா உப்பு வந்து ஒரு சிறந்த தீர்வாக சொல்லப்பட்டுள்ளது. இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்துல உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிட்டு அதுல நான்கைந்து கிராம்பை போட்டு வீட்டோட ஒரு மூலையில யாரும் பார்க்காத இடத்துல வச்சோம் அப்படின்னா பண வரவு சீராக வர ஆரம்பிக்கும், பண நெருக்கடியெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.